அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவ சொந்தங்களே, ஷியாமளா நவராத்திரி ஏழாம் நாள், எட்டாம் நாள், ஒன்பதாம் நாள் வழிபாடு எப்படி செய்ய வேண்டும், என்ன மந்திரம் சொல்ல வேண்டும் என்பதை இந்த ஆடியோவில் உங்களுக்காக பதிவிட்டுள்ளேன். தொடர்ந்து ஷியாமளா நவராத்திரி வழிபாடுகளை சொல்லிட்டு இருக்கோம். வசந்த பஞ்சமி ஷியாமளா நவராத்திரியின் ஐந்தாம் நாள் வழிபாடை பற்றியும் ஏற்கனவே நான் பதிவு கொடுத்துருக்கேன். ஷியாமளா நவராத்திரி ஆறாம் நாள் ரத சப்தமி வழிபாடு எப்படி செய்யணும்னு நேற்று நம்ம சேனலில் தெளிவாக பதிவு கொடுத்துருக்கேன். ஷியாமளா நவராத்திரி ஏழாம் நாள் வழிபாடு எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு தகவல். மாசி மகா சிவராத்திரி தவற விட்டுறாதீங்க என் அன்பு சொந்தங்களே. எத்துணை துன்பங்கள் எத்துணை கஷ்டங்கள் இருந்தாலும் சரி, இந்த ஒரு இரவு கண்விழித்து சிவபூஜை நீங்கள் செஞ்சிட்டீங்கன்னா உங்கள் தலையெழுத்து மாறும். நமது ஆனந்தொலி அறக்கட்டளை மாசி மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு என்ற ஒரு குழுவை தொடங்கி நடத்துவது வழக்கம். அந்த வகையில் இந்த ஆண்டுக்கான மகா சிவராத்திரி வாட்ஸ்அப் குழு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு தொடங்கி மறுநாள் காலை ஏழு மணி வரை செயல்படும். பதிமூன்று மணி நேரங்கள் தொடர்ந்து அன்று நள்ளிரவு பன்னிரெண்டு மணிக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஒரு வேண்டுதலை சிவனிடத்தில் வைக்கப் போகின்றேன். காசி ருத்ராட்சம் மற்றும் ருத்ர விபூதி பிரசாதம் வழங்க உள்ளேன். இந்த குழு பற்றிய விளக்கங்கள் தெரிந்து கொள்ள என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு வணக்கம்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள், அல்லது ஹாய்னு ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். முழு விளக்கத்தை தரேன். இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஐந்து மணிக்குள் இந்த குழுவில் இணைந்து கொள்ளுங்கள். ஷியாமளா நவராத்திரி ஏழாம் நாள் வழிபாடு என்று செய்ய வேண்டும். ஐந்து இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை இருபத்தி மூணு புதன்கிழமை அன்று அன்னையை நாம் மகா கௌரியாக வழிபாடு செய்கின்றோம். என்ன பலன்? கேட்ட வரம் அத்துணையும் கிடைக்கும் அற்புதமான வழிபாடு. அன்று மாலை ஐந்து முப்பது மணிக்கு மேலே இரவு ஒன்பது முப்பது மணிக்குள்ள உங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி சுவாமிக்கு நெய்வேத்தியமாக பால் சாதம் வைத்து ஓம் தேவி மகா கௌரி நமக என்ற இந்த அற்புதமான மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்லி வழிபாடு செய்துவிட்டு உங்கள் வரத்தை கேளுங்கள். நிச்சயம் அன்னை அருள் புரிவார்கள். ஷியாமளா நவராத்திரி எட்டாம் நாள் வழிபாடு என்னைக்கு செய்யணும்? ஆறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை இருபத்தி நாலு வியாழக்கிழமை அன்று தை கிருத்திகையாக இருக்கின்றது. தை கிருத்திகை வழிபாடு பற்றி தனிப்பதிவு அடுத்த ஆடியோவில் தரேன். இப்போ நான் ஷியாமளா நவராத்திரி வழிபாடை மட்டும் சொல்கிறேன். எட்டாம் நாள் நாம் அன்னையை மீனாட்சி தாயாக வணங்குகின்றோம். என்ன நன்மை? உங்கள் குடும்பத்தின் வறுமை நிலை மாறும். என்ன மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணணும்? ஓம் க்ளீம் மீனாட்சி தாயே நமக என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை சொல்ல வேண்டும். என்ன நெய்வேத்தியம் வைக்க வேண்டும்? ஏதேனும் இனிப்புகளை நெய்வேத்தியமாக வைத்து ஷியாமளா நவராத்திரி எட்டாம் நாள் வழிபாடு மிக சிறப்பாக செய்யுங்கள். ஷியாமளா நவராத்திரி ஒன்பதாம் நாள் வழிபாடு எப்பொழுது செய்ய வேண்டும்? ஏழு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தை இருபத்தைந்து வெள்ளிக்கிழமை அன்று நாம் அன்னையை சித்திராத்திரி தேவியாக வணங்குகின்றோம். அன்று நாம் பூஜை செய்வதால் என்ன நன்மை? உங்கள் குடும்பத்திற்கு நன்மைகள் அத்துணையும் வந்து சேரும். அற்புதமான வழிபாடு ஷியாம்லா நவராத்திரியின் நிறைவு நாள் வழிபாடு. என்ன மந்திரம் சொல்ல வேண்டும்? ஓம் சித்திராத்திரி தேவியே நமக, ஓம் சித்திராத்திரி தேவியே நமக அப்படின்னு நூற்றி எட்டு முறை சொல்லணும். நெய்வேத்தியமாக சர்க்கரை பொங்கல் அல்லது ஏதேனும் இனிப்புகள் வைத்துக் கொள்ள வேண்டும். அன்பு சொந்தங்களே, ரொம்ப எளிமையாக வழிகாட்டியிருக்கேன் ஷியாமளா நவராத்திரி வழிபாடுகளை பற்றி. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் இந்த வழிபாடுகளை பகிர்ந்துக்கோங்க. எளிமையான வழிபாடு தான். முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு செய்யும்போது அதனுடைய பலன் அளப்பரிய பலனாக இருக்கும். அடுத்த ஆடியோவில் தை கிருத்திகை வழிபாடு பற்றியும், அதற்கடுத்த ஆடியோவில் தைப்பூச பூஜையை நிறைவு செய்யும் முறை, தைப்பூச பூஜை எப்படி செய்யணுங்கிறதையும் தெளிவாக நான் வழிகாட்டுறேன். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அன்பு சொந்தங்களே, முருகப்பெருமானுக்கு அன்னதானம் செய்ய நீங்கள் தயாரா? ஆம். வருகின்ற தைப்பூசத்தன்றும் தை கிருத்திகை என்றும் நமது அறக்கட்டளை சுமார் ஆயிரம் முருக பக்தர்களுக்கு உணவு தானங்கள் செய்ய போகிறோம். முருக பக்தனுக்கு உணவு தந்தால் முருகனுக்கு உணவு தந்த புண்ணியம் கிடைக்கும். இந்த புனிதமான சேவைக்கு உங்கள் குடும்பம் சார்பாக ஏதேனும் உதவிகள் செய்ய முன்வருமாறு அன்போடு இருக்கரம் கூப்பி அழைக்கின்றேன். டிஸ்பிளேல எனது Google Pay, PhonePe number கொடுத்துருக்கேன். இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸிலும் எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் தரப்பட்டுள்ளது. மனமுள்ளோர், தாயுள்ளம் கொண்டோர், முருகன் மீது நம்பிக்கையுள்ளோர் உங்களால் முடிந்த உதவிகளை செய்ய முன்வருமாறு அன்போடு அழைக்கின்றேன். உதவிகள் செய்துவிட்டு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு அந்த ஸ்கிரீன்ஷாட் அனுப்புமாறு கேட்டுக்கொள்கின்றேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்த மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.